12 ராசியில இந்த மூணாவதா வரக்கூடியதாங்க மிதுன ராசி. பொதுவாகவே மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பயுமே எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சிந்தனையை செயல்படுத்துற வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் வராதுங்க. ஆழ்ந்த சிந்தனைங்கிறது உங்களுக்கு நிறையவே இருக்கும். அனுபவசாலிங்கன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த யதார்த்தத்தோட அடங்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க தான். இவங்க கிட்ட நெருங்கி பழகக்கூடியவங்க மட்டும்தான் உங்களை புரிஞ்சுக்க முடியும். மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பயுமே சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. மிதுன ராசியில பிறந்தவங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி எந்த வேலையா இருந்தாலும் திறமையா செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு பலவீனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேலை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த வேலையிலேயே கவனம் செலுத்த மாட்டாங்க. வேற வேலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம், எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே ஒரே வேலையில கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். அது வெற்றியில தான் முடியும். பம்பர மாதிரி சுத்தக்கூடியவங்க, சுறுசுறுப்பா இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னா சொல்லலாங்க. இவங்க கிட்ட நிறைய விஷயம் இருக்கும் மனசுக்குள்ளேயே சரிங்க. நிறைய கருத்து வச்சிருப்பாங்க. உலக விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நிறைய கருத்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தேவைப்பட்டா இவங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனைங்கிறது மற்றவங்களுக்கு உதவிகரமாக தான் அமைன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க பிறந்தவங்களுக்கு பயணங்கிறது உங்க வாழ்க்கையில அதிகமா இருக்கும். ஒண்ணு தொழில் வாழ்க்கை சம்பந்தமா இருக்கலாம், இல்லைன்னா இந்த சொந்த பந்த வகையில் ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்வால நீங்க கொஞ்சம் பயணம் செய்யக்கூடிய நபராக தான் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. சாஸ்திர சம்பிரதாயத்தெல்லாம் இவங்க பெரும்பாலும் கடைபிடிக்கக்கூடியவங்க தான். ஆனா அதை கண்மூடித்தனமா நம்ப மாட்டாங்க. தெய்வ நம்பிக்கைங்கிறது இவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். ஆனா யதார்த்தத்தோட பொருந்தி போகக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு நண்பர்கள் வட்டங்கிறது அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்க பேசக்கூடிய பேச்சுங்கிறது எல்லாருமே கவர்ந்தல் தரும். பார்க்குற பார்வை கூட தோற்றத்துல கூட இவங்க எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றத்துல தான் இருப்பாங்க. ஒரு 100 பேர் மத்தியில இவங்க இருக்கிறாங்கன்னா கூட ஒரு தனிப்பட்ட நபரா எல்லாரையும் கவரக்கூடிய நபரா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனா அது இவங்களுக்கு தெரியும். ஆனா அதை பத்தி பெருசெல்லாம் அலட்டிக்கிட்டது கிடையாது. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப யதார்த்தமா அணுகக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களை கொஞ்சம் நிறைய பாதிப்பு இல்லாமலாம் இல்லை, நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கும். ஒரு வாழ்க்கை மேல நம்பிக்கை இல்லாம இருக்கக்கூடியவங்க எல்லாமே மிதுன ராசியில இந்த காலகட்டங்களில் இருந்திருப்பாங்க. எந்த விஷயம் எடுத்துக்கிட்டாலும் கொஞ்சம் தொல்லை கொடுத்துருக்கும், ஆரோக்கியத்துல பாதிப்பு கொடுத்துருக்கும். ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி தான் கொஞ்சம் வாழ்க்கையில நீங்க இந்த நேரம் பல சிக்கலை சந்திச்சிருப்பீங்க. அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பா அமைவாங்கிற ஏக்கம்தான். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பல நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரனோட அமைப்பு வக்கரகதியில் இருக்கிறதால யோகமான பலன் காத்திருக்குது. சூரியன் செவ்வாய் இணைஞ்சு மகா யோகத்தை தரக்கூடிய நேரம். அதனால மிதுன ராசிக்கு பல தேவை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. தொடர்ந்துமே உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான அமைப்பு. உங்க வீட்டிலேயே உங்க குலதெய்வம் இருந்து நீங்க செய்யக்கூடிய எல்லா செயலும் சாதகமா இருந்து வழிநடத்தக்கூடிய யோகம். இந்த நேரம் இந்த விஷயம் உங்களுக்கு சிறப்புங்க. அதனால எந்த முயற்சியா இருந்தாலும் தள்ளி போட்டுறாதீங்க. எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ வேலை அந்த அளவுக்கு நல்லபடியா நடக்கும், அனுகூலமா முடியும், எதையும் சாதிக்கக்கூடிய நேரம். அதனால மறக்காம குலதெய்வ கோவில வேண்டுதல் இருந்தா நிறைவேற்ற பாருங்க. குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. உங்க குலதெய்வத்தோட மூச்சு காத்துங்கிறது உங்க வீட்டுல தங்கி இருக்கக்கூடிய நேரம். அதனால மறக்காம குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணம் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்குமே நல்ல மாற்றம் தான். வெளிநாட்டுல இருந்து சொந்த ஊருக்கு வரணும், சொந்த ஒரு வேலை வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு சிறப்பா இருக்கு. ஆனா கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும், பயணத்தை கொடுக்கும். ஆனா இறுதியில நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தாங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப ஒற்றுமை, இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குழந்தைகளுடைய நடவடிக்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஆயுள் ஆரோக்கியத்துல தொந்தரவு இல்லைனாலுமே கொஞ்சம் சின்ன சின்ன மருத்துவ செலவுங்கிறது கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான். வேலை, பணம், லாபம், இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குரு பகவான் ராசிக்குள்ள வக்கரகதியில வரக்கூடிய அமைப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்லா வரனா வரும். குறை சொல்றதையே வேலையா வச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே இந்த வரன் சரியில்லை, அதே மாதிரி வீடு வாசப்படி வரைக்குமே நிறைய வரன் வந்திருக்கும். ஆனா எதுவுமே நல்லபடியா அமைஞ்சிருக்காது. குறை சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க. அந்த நிலைமை மாறுது, நல்ல வரனா அமையும். திருமண பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. குரு பகவானே 10ஆம் அதிபதியா இருக்கிறதால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் முன்னேற்றம் கிடைக்குங்க. 10ஆம் இடத்துக்கு வந்துட்டாலே தொழில நல்ல மாற்றம் தான், முன்னேற்றம் கிடைக்கும். அதனால வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்க. தொழில்ல கவனம் கொடுங்க, வருமானம் கிடைக்கும். ஒரு வருமானம் வரக்கூடிய இடத்துல 2 வருமானமா வரக்கூடிய யோகம் இருக்குது. நீங்க கவனம் கொடுத்தா போதும். சனியும் வக்கரகதியில் இருக்கிறதால முழுக்க முழுக்க மிதுன ராசி என்றவர்களுக்கு நல்ல பலன் தான். எந்த விஷயம் தடையை அதுக்கு முன்னாடி கொடுத்து விட்டு இருந்துச்சோ அந்த தடையை நீக்கக்கூடிய வாய்ப்பு. எந்த விஷயம் உங்களுக்கு சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. வக்கரமா இல்லைன்னாலுமே இந்த காலகட்டம் சனி ஜாதகத்துல பெரும்பாலும் வருமானம் சிறப்பா இருக்குது, பண வருமானம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். தந்தை வழியில உதவி கிடைக்குங்க. ஆனா முக்கியமான ஒண்ணு, கடன் வாங்கி தான் பண்ணுங்கிற நிலைமை வேண்டாம். கையில பணம் இருந்தா நீங்க எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். கடன் வாங்கி செய்யக்கூடிய சூழ்நிலையை மட்டும் இந்த நேரம் நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அது மட்டும் வேண்டாம். தைரியமா செயல்பட்டீங்கன்னா சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பாதகமான பலன் பார்த்தீங்கன்னா மனசுல கொஞ்சம் சோர்வா இருப்பீங்க. ஒரு நிம்மதிங்கிறது இருக்காது. ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பீங்க. அதை கொஞ்சம் மாத்திக்கங்க. ஏன்னா முடிவு எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு சிறப்பா இருந்தா அது நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஆரம்பத்துல ஒரு மலை மாதிரி இருக்கும், எப்படிதான் செஞ்சு முடிக்க போறோமோன்னு. ஆனா அதுல கவனம் கொடுத்தீங்கன்னா இவ்வளவுதானாங்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதனால கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் கவனம் கொடுங்க, பொறுமையை செய்யுங்க, பயப்படாதீங்க, சிறப்பா இருக்குது. ஆரோக்கியத்துல அதிக தொல்லை இல்லைனாலுமே கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி வாக்கு கொடுக்கறது வேண்டாங்க. இந்த நேரம் உங்களுக்கான வாய்ப்புங்கிறது சிறப்பா இருக்குது. ஆனா மத்தவங்களுக்காக வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாது. அதுவே உங்களுக்கு கொஞ்சம் மன போராட்டத்தை கொடுத்துரும். அதனால வாக்கு கொடுக்காதீங்க. பழகிற பழக்கத்துல கவனமா இருங்க, பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. குருவோட வக்கரம் இருக்கிறதால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதுதான். அதுல எந்த தடையுமே இல்லை. பல நல்ல வாய்ப்புங்கிறது உங்களுக்கு வரும்.
அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மாதம் முழுவதுமே குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பல நன்மை தான். குறிப்பாக சகோதர வகையில் நல்ல மாற்றம் உண்டாகும். சகோதர வகையில் மனஸ்தாபம் சந்திச்சவங்களுக்கு, சண்டை சச்சரவாக இருந்தவங்களுக்கு இந்த நிலைமை மாறுது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு நல்ல சுமூகமான உறவு உண்டாகும். அதே மாதிரி வேலையில நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேலையை விட்டுறலாமான்னு யோசிப்பீங்க, இல்லைன்னா வேற வேலைக்கு போகலாமான்னு யோசிப்பீங்க. எதிர்கால சிறப்பாக இருக்கணும்னா இந்த நேரம் நீங்க துணிஞ்சு முடிவெடுக்கிறது நல்லதுதான். வாங்கின கடனை கொடுக்கறதும் கொடுத்த கடனை வசூலிக்கிறதுல எந்த தடையுமே இல்லை. இந்த நேரம் அதெல்லாமே சிறப்பாக அமையும். அதே மாதிரி மாச தொடக்கத்திலே நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனோட அமைப்பு இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிறைய பிரச்சனை கொடுத்துருக்கோம். ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தொட்ட காரியம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வாழ்க்கை துணை வழியில நல்ல மாற்றங்க. தோள் கொடுத்து உதவுறதுக்கு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஆதரவு வந்துடும். நண்பர் வகையில இருக்கலாம், இல்லைன்னா வாழ்க்கை துணை வழியில இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஆதரவு சிறப்பா இருக்குது. வெற்றி வாய்ப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்க ராசிக்கு புதனுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் காலம் சிறப்பான பலன் தான். தொழிலில் நல்ல பலன் தான். சொந்த பந்தங்கள் நண்பர்கள் வகையில் உங்களுக்கு இந்த நேரம் ஏதாவது ஒரு ரூபத்துல உதவி கிடைச்சிடும். அதனால பயப்பட வேண்டாம். சம்பந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வர்ணம் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே கையில காசு பணம் தங்கலன்னு கவலைப்பட்டவங்களுக்கு காசு பணம் தங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எதிர்காலத்துக்காக இந்த நேரம் நீங்க சேமிக்கவும் முயற்சி செய்ய போறீங்க. கொஞ்சம் இந்த ஆடம்பர செலவு எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. இந்த எதிர்மறையான எண்ணத்தை மறந்துட்டு நேர்மறையான எண்ணம் சிந்திச்சிங்கனாவே உங்களுக்கு பலன் நல்ல மாற்றம் தான். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் கொஞ்சம் செலவு இருந்தாலும் அதுக்கு தகுந்த வருமானம் கிடைச்சிரும். ஆனால் கடுமையாக உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். உழைப்பை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறது இல்லை. இயல்பிலேயே உழைக்கக்கூடியவங்க நீங்கள் தான். ரொம்ப ரொம்ப வைராக்கியமானவங்களும் நீங்கள் தான். வைராக்கியத்தாலே எல்லாமே சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது காத்திருக்குது. கணவன் மனைவி கூடயே முன்னாடி இருந்து பாதிப்பு இல்லைங்க. ஈகோ பிரச்சனை இல்லை. ஒரு சகஜமான சூழ்நிலை தான். குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம். ஆனால் குழந்தைகளுடைய நடவடிக்கையில கவனமா இருங்க. எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்க வீணான மனக்கவலை விட்டுட்டாலும் உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில தொடர்ந்து அலட்சியமா இருக்காதீங்க. கவனம் கொடுத்தா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நல்லபடியாக முடியும். அதே மாதிரி கவலைங்கிறது படிப்படியாக நீங்கள் கூட நேரம் கொஞ்சம் நீங்கள் குடும்பத்துக்காக கடுமையாக உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறுதியில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனக்குழப்பம் இல்லாமல் இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் பெருமாள் வழிபாட்டை செஞ்சுக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தரும். நீங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் இந்த நேரம் மிதுனராசி அன்பர்கள் நீங்கள் செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் காத்திருக்கு. நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பலனை மிதுனராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு குருவோட பார்வை இருக்கிறதால வேலை, வியாபாரம், தொழிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். பொன்பொருள் சேர்க்கை, பூமி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்கும். ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சிங்கன்னா அதுவே போதும், உங்களுக்கு நல்ல நிலையை கொண்டு வந்து விட்டுரும். அதனால முயற்சி செய்யுங்க. வியாபாரம் தொழில நல்ல மாற்றம். குழந்தைகள் வழியிலையும் குடும்பத்திலையும் பாதிப்பு இல்லை. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் கொடுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது பொறுத்த வரைக்குமே செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாக்கி தருவார். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலுமே மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் லாபம் காத்திருக்குது. உங்களுக்குமே இந்த நேரம் பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது.
புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இந்த நேரம் இருக்கிறது குடும்பத்துல நெருக்கடி இல்லை, நெருக்கடி இருந்தாலும் நீக்கி தருவார். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. இதுக்கு முன்னாடி எதெல்லாம் இழுபறியா இருந்துச்சோ அந்த வேலை நல்லபடியாக முடியும். தொழில் தொடங்குற முயற்சி சிறப்பாக இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல தகவல் கிடைக்கும். நல்ல வேலையில வரக்கூடிய யோகம். தொழில் வியாபாரத்திலையும் பாதிப்பில்லை, ஆயுள் ஆரோக்கியத்திலையும் பாதிப்பில்லை. உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். நல்ல பலன் நடக்கும், நினைச்சது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.